உலகின் டாப் 5 இளைய ஜனநாயக நாடுகளின் வரிசையில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு மியான்மர் என்று சொல்லக்கூடிய நாடு. பர்மாவுக்கு அருகிலுள்ள நாடு. இந்த நாட்டில் 2011ஆம் ஆண்டு குடியாட்சி மலர்ந்தது. ஜனநாயக நாட்டின் வெற்றிக்கு தேர்தல் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். மக்களாட்சியின் அடிப்படையே தேர்தல்தான். இந்த தேர்தலில்தான் பல நாடுகளில் தில்லுமுல்லுகள் நடக்கிறது. ஏன் ஜனநாயகத்தின் தாயகம் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவிலே தேர்தல் தில்லுமுல்லு நடந்ததென்று ட்ரம்ப், முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் ஆதரவாளர்கள் அந்நாட்டின் பாராளுமன்றத்தையே தாக்கும் அளவுக்கு இந்த ஜனநாயகத்தில் தில்லுமுல்லுகள் பண்ணப்படுகிறது. எனினும் மற்ற ஆட்சிகளை கம்பேர் பண்ணும் பொழுது, அதாவது சர்வாதிகார ஆட்சி, மன்னர் ஆட்சி, பிஷப்புகளின் ஆட்சி, இந்த மாதிரியாக, அதாவது குருமார்கள் ஆட்சி, இந்த மாதிரியாக இந்த ஆட்சி முறைகளை எல்லாம் கம்பேர் பண்ணும் பொழுது ஜனநாயக ஆட்சி, அதாவது மக்கள் ஆட்சி, அவைகளை விட நல்ல முறையான ஒரு ஆட்சியாகத்தான் கருதப்படுகிறது. உலகின் டாப் 5 தேர்தல் ஜனநாயக குறியீட்டை பெற்ற நாடுகளை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். இந்த நாடுகளில் 0.85 குறியீட்டை பெற்று ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு எஸ்தோனியா என்று சொல்லப்படுகிற நாடு. இதைவிட சற்று நல்ல முறையில் தேர்தலை நடத்தி தேர்தல் குறியீட்டு எண்ணில் உலகின் டாப் 5 நாடுகளில் சுவிட்சர்லாந்து நாடு நான்காவது இடத்தில் இருக்கிறது. இது பெற்றுள்ள தேர்தல் ஜனநாயக குறியீடு 0.85 ஆகும். இதைவிட சற்று நல்ல முறையில் தேர்தல் ஜனநாயக குறியீடு பெற்றுள்ள நாட்டின் பெயர் நார்வே என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாடு இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. இந்த நாடு பெற்றுள்ள தேர்தல் குறியீட்டு எண் 0.86 ஆகும். இதைவிட சற்று நல்ல முறையில் ஸ்வீடன் நாடு இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. ஸ்வீடன் நாடு பெற்றுள்ள தேர்தல் ஜனநாயக குறியீடு எவ்வளவு என்று பார்த்தோமாயின் 0.87 ஆகும். உலகின் டாப் 5 தேர்தல் ஜனநாயக குறியீடு பெற்ற நாடுகளின் வரிசையில் ஒன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு எதுவென்று பார்த்தோமாயின் டென்மார்க் நாடு. இந்த நாடு பெற்றுள்ள தேர்தல் ஜனநாயக குறியீடு 0.89 ஆகும். இந்த நாடுகளிலெல்லாம் முறைப்படியாக தேர்தல் பணம், பதவி, அதிகாரம், மதம், ஜாதி போன்றவைகளின் பாதிப்பில்லாமல் நல்ல முறையில் தேர்தலானது எந்தவிதமான இந்த 5 நாடுகளில் தேர்தலானது, அதாவது ஜனநாயகத்தின் அடிப்படையான தேர்தல் ஆனது பணம், பதவி, ஜாதி, மதம், அதிகாரம் ஆகிய இவைகளின் பாதிப்பின்றி, எந்த விதமான பாதிப்பும் இன்றி, எந்த விதமான சார்பும் இல்லாமல் தன்னிச்சையாக நடத்தப்படுகிறது என்பதுதான் உண்மையிலும் உண்மை. இன்னொரு முக்கிய செய்தி, நமது நாடு இந்தியா இந்த தேர்தல் ஜனநாயக குறியீட்டில் 108வது இடத்தில் இருப்பது நமக்கு வருத்தத்தை அளிக்கும் ஒரு விஷயமாக இருக்கிறது. மக்களாட்சியை மக்களுக்கு உபயோகமாக, மிகவும் உபயோகமாக பயன்படுத்தும் நாடுகளை பற்றி இப்பொழுது பார்த்தோம். அடுத்தபடியாக உலகின் டாப் 5 மோசமான ஜனநாயக நாடுகளை பற்றி பார்ப்போம். அதாவது ஜனநாயக நாடுகளாக இருந்த போதிலும் ஜனநாயக அமைப்பு வேலை செய்யாத, டாப் 5 நாடுகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். இதில் 5வது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு சிரியா என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாடு ஜனநாயக குறியீடு, அந்த குறியீட்டில் 10க்கு 1.43 மதிப்பெண்களை பெற்றுள்ளது. இதைவிட மோசமாக மத்திய ஆப்பிரிக்க குடியரசு 4வது இடத்தில் இருக்கிறது. இது பெற்றுள்ள அந்த குறியீடு எவ்வளவு என்று பார்த்தோமாயின் 10க்கு 1.35 ஆகும். அடுத்தபடியாக உலகத்திலுள்ள அனைவருக்கும் தெரிந்திருக்கும் வடகொரியா என்று சொல்லப்படுகிற நாடு 1.08, அதாவது 10 மதிப்பெண்ணுக்கு 1.08 மதிப்பெண்களை பெற்று மோசமான ஜனநாயக நாடுகளின் வரிசையில் 3வது இடத்தில் இருக்கிறது. 2வது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு மியான்மர் என்று சொல்லக்கூடிய நாடு. இந்த நாடு ஜனநாயக குறியீட்டு எண் 0.74, 10க்கு 0.74 மதிப்பெண்களை கொண்டு, அதாவது ஒன்றுக்கும் குறைவான குறியீட்டை கொண்டு 2வது இடத்தில் இருக்கிறது. உலகிலேயே மோசமான ஜனநாயக நாடுகளின் வரிசையில் முதலிடத்தில் இருப்பது நமது அண்டை நாடான ஆப்கானிஸ்தான் என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டில் எப்பொழுதும் தீவிரவாதம், யுத்தம், குண்டுவெடிப்பு என்று மக்களுக்கு பயனில்லாத வேலைகள்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாடு பெற்றுள்ள ஜனநாயக குறியீடு 10க்கு 0.32 ஆகும். இந்த குறியீட்டை கொண்டு உலகின் டாப் 5 மோசமான ஜனநாயக நாடுகளின் வரிசையில் முதலிடம் வகிக்கிறது.